வணக்கம். இன்றைக்கி வருமான வரியில் வருமான வரி கணக்கு பார்க்குறது எப்படி, ஒரு வருஷத்துக்குள்ள வருமானத்தில் வரி கணக்கு எப்படி பார்க்குறதுங்க பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மூணு வீடியோவில் மற்ற முக்கிய அம்சங்கள்லாம் பார்த்தோம். இப்போ வந்து ஆக்சுவல் கால்குலேஷன் பார்க்க போகிறோம். நான் நமக்கு கணக்கு ஈஸியாக வரணுங்கிறதுக்காக எல்லாம் மொத்த மொத்த அமௌண்ட்டாக ரவுண்ட் அமௌண்ட்டாக போட்டிருக்கிறேன், மனக்கணக்காக போடுறதுக்கு வசதியாக. அஃப்கோர்ஸ் ஆக்சுவல் கால்குலேஷன் இதே முறைப்படி தான் வரும். நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணியோ அல்லது எக்ஸல் ஷீட் போட்டோ கூட பார்த்துக்கலாம். பட் இதுதான் முறை கால்குலேட் பண்ணுறதுக்கு. அதை இப்போ பார்ப்போம். மொத்த வருமானங்கள் எல்லாத்தையும், அதாவது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், வரி விலக்கு அளிக்கப்பட்ட வருமானம், முழுக்க முழுக்க வரி விலக்கு, பார்ஷியல் டிடக்ஷன், பார்ஷியலி எக்ஸம்டட். இப்போ ஹெச்ஆர் எல்லாம் பார்ஷியலாக எவ்வளவு ரூல் அந்த மூணு தொகை எடுத்து அதில் குறைஞ்ச தொகை எடுக்கணும்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா அமௌண்ட்டையும் மொத்தமாக போட்டு என்ன வருது அப்படிங்கிறத இதில் பார்க்குறோம். சரியா? இப்போ என்னென்னா, ஸோ நான் வந்து ரவுண்ட் ஃபிகராக போட்டிருக்கேன்னு வைங்களேன், எனக்கு கணக்கு ஈஸியாக இருக்குங்க போட்டிருக்கேன். மொத்த வருமானம் வந்து பதினெட்டு லட்சத்து ஐநூறு. இது ஏன் இந்த மாதிரி அதிக தொகை போட்டோம்னா, இது வந்து இப்போ பழைய வரி விதிப்பு முறையில் வந்து மூணு டேக்ஸ் ரேட் இருக்குது, அஞ்சு பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் இருக்குது, மூணு வர்ற மாதிரி. நான் பொதுவாக நான் வந்து இந்த வீடியோ போடலாம் ஐம்பது லட்சம் வருமானம் உள்ளவங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து ஈவன் கேபின் செக்ரட்டரிக்கே ஐம்பது லட்சத்துக்கு மேலே சம்பளம் வராது, அதுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் இப்போ ஹையஸ்ட் லெவலே அது. ப்ரைவேட்டில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குவாங்க, அவங்களுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேலே போகல தனியாக சர்சார்ஜ் வேறு வரும். அதை நம்ம இந்த வீடியோவில் எதுலேயுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணலை. அது ரொம்ப கம்மியான ஆள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஆடிட்டர்ஸ்லாம் பார்த்துக்கிடுவாங்கிறதுனால அந்த அளவுக்கு நான் போகலன்னு வச்சுக்கிடுவோமே. சரி, இப்போ வந்து மொத்த வருமானம் பதினெட்டு லட்ச ரூபா ஐநூறு, பதினெட்டு லட்சத்து ஐநூறுரூவா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன தொகையாக போடாததுக்கு காரணம் மூணு டேக்ஸ் ரேட்லையும் கால்குலேட் பண்ணுற வசதியாக இருக்கணுங்கிறதுக்காக இதை போட்டோம். சரி, ஹவுஸ் ரெண்ட் ரிபேட் வந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் எப்படி வந்ததுங்க இப்போ பார்க்க போகிறோம். அதே மாதிரி எல்டிஏ, எல்டிஏக்கு என்ன ரூல்னா ஒன்ஸ் இன் டூ இயர்ஸ் ஆக்சுவலாக போயிருந்தால் மட்டும்தான், அதாவது எல்டிசி விசிட் போயிருக்கணும், சுற்றுலா போயிருக்கணும், அதுக்கு என்ன செலவாச்சோ அது மட்டும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எக்ஸம்ஷனை கழிச்சிக்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து எல்டிசி உண்டு. எல்டிசி அது லீவ் ட்ராவல் கன்செஷன், இது லீவ் ட்ராவல் அலவன்ஸ், ரெண்டுமே ஒன்று தான். இன்கம் டேக்ஸ் பொறுத்தவரை ரெண்டும் ஒன்று தான். இது அலவன்ஸாக வாங்குறதுனால ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷம் போயிருந்தாங்கன்னா, டூர் போயிருந்தாங்கன்னா எவ்வளோ செலவாச்சோ அதை மட்டும் கழிச்சிக்கலாம், மீதி வந்து டேக்ஸ் வந்துடும். இன்னொரு வருஷம் போனாலும் போகலாலும், டூர் போனாலும் போகலாலும் டேக்ஸ் வரும். இது ஒரு பாயிண்ட். அப்புறம் ஸ்பெஷல் அலவன்ஸ் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். எப்படின்னா இப்போ நீங்கள் நார்த் ஈஸ்ட் ரீஜன் அதெல்லாம் வந்து ரிமோட் லொக்காலிட்டி அலவன்ஸ்லாம் இருக்குது. அது ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் சில கணக்கு இருக்குது. அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், பார்ஷியல் டிடக்ஷன் எக்ஸம்டட்னு சொல்லி. அந்த இது வந்து அதையும் மொத்தமாக சேர்த்துட்டு இப்போ கழிக்க போகிறோம். அப்புறம் மொபைல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் வந்து சேர்த்துட்டு கழிச்சிக்கலாம், அது ஃபுல்லாகவே கழிச்சிக்கலாம். ஃபுட் கூப்பன், ஃபுட் கூப்பன் ஒரு உணவுக்கு ஒரு மீலுக்கு வந்து ஐம்பது ரூபா கணக்கு கொடுக்கலாம். அப்போ ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வராது. முப்பத்தோரு நாள் மூணு மீல் போட்டாலும் ஐயாயிரத்துக்கு கம்மியாக, கொஞ்சம் கம்மியாக தான் வரும். சரி, அப்போது மூணு மீலும் போடுற மாதிரி எல்லோரும் இருபத்தி நாலு மணி ஆஃபீஸில் இருப்பாங்க, இருக்க முடியாது. ஸோ அதனால் ஆஃபீஸ் டியூட்டியில் இருக்கையில் ஃபுட் கூப்பன் கொடுத்த மாதிரியும் அதை பயன்படுத்துற மாதிரி வரும். அதனால் அது மேக்ஸிமம் ஐயாயிரம் தான் வரும், அதுக்கு மேலே இருக்காது. ஸோ இது எதாவது இந்த மாதிரி இருக்கோ அதெல்லாம் வந்து இனி எக்ஸாம்ஸ் மொத்த இதெல்லாம் சேர்த்து கூட்டிக்கிட்டோம், இவ்வளோ வந்திருக்கு. அது வந்து பதினெட்டு லட்சத்து ஐநூறு. இதில் ஹெச்ஆர்ஏ ரிபேட் ஒரு லட்சத்து இருபதாயிரம் போட்டிருக்கோம். அது எப்படி கால்குலேஷன் இப்போ பார்க்க போகிறோம். எல்டிஏ மற்ற எக்ஸம்டட் அலவன்ஸ் வந்து முப்பதாயிரத்து ஐநூறு. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இடைப்பட்டு நிப்பாட்டிருந்தாங்க, திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க இப்போது, அது ஒரு ஐம்பதாயிரம். இதையெல்லாம் கழிச்சா அது இது இது வந்து கழிச்சோம்னா பதினாறு லட்சம் மிச்சம் வருது. இது அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகிறோம். சரியா? இப்போ ஹெச்ஆர்ஏ ரிபேட் எப்படின்னு பார்த்தோம், வீட்டு வாடகை எப்படி எப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு ரூல் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. Forty percent of salary, rent paid paid minus ten percent of salary, actual H R A received. இந்த மூணில் எது கம்மியோ அது. அதாவது சம்பளத்தில், சம்பளம்னா அந்த இடத்துக்கு அர்த்தம் என்னன்னா அடிப்படை சம்பளம் மட்டும்தான், பேசிக் பே மட்டும்தான். டிஏவை சேர்க்கணும். எப்போ அந்த அந்த வேலையில், அந்த பர்டிகுலர் வே ஒரு வேலையில் ஓய்வு வரும்போது ரிட்டையர்மெண்ட் டயத்தில் உள்ள பண பலன் கொடுக்கறது அந்த டிஏ விலைவாசி படியும் சேர்த்து கணக்கு பார்த்தாங்கன்னா இங்கேயும் சேர்க்கணும். இதுதான் கணக்கு. நார்மலி கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு இப்போ வந்து சேர்க்குறாங்க. எப்படி சேர்க்குறாங்க? கிராஜுவிட்டி பணம் கொடுக்கல அதை கால்குலேட் பண்ணுற அமௌண்ட் வந்து டிஏவும் சேர்த்து தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு இதை சேர்க்கணும், பேசிக் பே ப்ளஸ் டிஏ. அது வந்து இப்போ இது வந்து மொத்த சம்பளத்தை நம்ம போடல, வெறும் பே ப்ளஸ் டிஏ மட்டும்தான். அது ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருதுன்னு வச்சுக்கணும் இப்போ நம்ம பார்க்குற ஆளுக்கு. அப்போ அதில் பத்து பர்சன்ட் வந்து பன்னெண்டாயிரம், நாற்பது பர்சன்ட் அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரம், நாற்பது பர்சன்ட் வந்து நாலு மெட்ரோ சிட்டி தவிர்த்து, நாலு பிரின்சிபல் மெட்ரோ சிட்டி தவிர்த்து, அதாவது டெல்லி, மும்பை, கல்கட்டா, சென்னை, இந்த நாலை தவிர்த்து மற்ற இடங்களில் எங்கே இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள வந்து நாலு நாற்பது பர்சன்ட்டு ஒரு கணக்கு எடுத்துக்கணும். இந்த நாலு சிட்டியில் இருக்கவங்க ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கணும். அதாவது பாதி சம்பளம் சரி கணக்கு எடுத்துக்கலாம்னு அர்த்தம். சரி, இது ஒரு பார்ட். இப்போ ரெண்ட் அவர் பே பண்ணுறது மாதம் இருபத்தி ரெண்டாயிரம்னு வச்சுக்கோங்க. அப்போது ரெண்ட் அவர் எவ் எவ்வளோ பே பண்ணாரோ அதில் பத்து பர்சன்ட்டை கழிச்சவங்க, பத்து பர்சன்ட் சேலரின்னா பன்னெண்டாயிரம் போட்டிருக்கோம். இருபத்தி ரெண்டில் பன்னெண்டு கழிச்சா பத்தாயிரம் ரூபா.
மாதம் மாதம் அவருக்கு வர்ற வீட்டு வாடகை வந்து இருபதாயிரம்னு வச்சுக்கணும். இந்த எல்லாமே பச்சையில் ஏன் போட்டிருக்கேன்னா இந்த அமௌண்ட்டை மட்டும் தான் எடுக்கணும், மற்றதெல்லாம் இதில் எடுக்கலை. மற்றதெல்லாம் கணக்கு பார்க்குறக்காக வச்சுருக்கிறேன். இந்த பச்சையில் இருக்கிறது வந்து க்ரீனில் இருக்கிறது வந்து நம்ம இதில் சின்ன இருக்கிறதுல சிறிய அமௌண்ட்டு பத்தாயிரம், லீஸ்ட் ஆஃப் the அபோவ்னா பத்தாயிரம். ஸோ மாதம் பத்தாயிரம்னா பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம். இந்த மந்த்லியை கால்குலேட் பண்ணி ஹெச்ஆர்ஏ ரிபேட்டுக்கு வருஷத்துக்கும் கால்குலேட் பண்ணணும். அப்போ ஹெச்ஆர்ஏ மாறினாலோ ரெண்ட்டு மாறினாலோ எல்லாமே அதுக்கு தக்க மாறும். மாதம் மாதம் கரெக்டாக ஆனுவலுக்கும் கொண்டு வரணும். ஏதோ ஒரு அமௌண்ட்டு பன்னெண்டாயிரம் பெருக்கக்கூடாது. மாதம் மாதம் கால்குலேட் பண்ணி வருஷத்துக்கு கொண்டு வந்து அந்த தொகையை வருஷத்துக்கு நான் கொண்டு வந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபா நான் கழிச்சிருக்கிறேன். இப்போ அது முடிஞ்ச பிறகு இது இது ஏன் ரெண்டாவது போடணும்னு கழிச்சாச்சு, எப்படி கழிச்சிருக்கோன்னு காட்டுறக்கா போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம பதினாறு லட்சம் ஏற்கனவே பார்த்தோம், இதெல்லாம் கழிச்ச பிறகு. இப்போது டேக்ஸ் ஆன் எம்ப்ளாய்மெண்ட்னா ப்ரொஃபஷனல் டேக்ஸ், நம்ம வேலை பார்க்குறவங்களுக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கும் லோக்கல் டேக்ஸ். அது அவங்க வந்து சில ஊர் சிட்டிகளில் கிடையாது, அதாவது சில யூனியன் டெரிட்டரியாக இருக்கிற சிட்டிகளில் கிடையாது, மற்ற இடங்கள்லாம் அது உண்டு. அது வந்து என்ன அமௌண்ட் வருதோ அதை இதில் நம்ம மொத்த வருமானத்தில், அதாவது டேக்ஸபிள் இன்கமில் கழிச்சிக்கலாம். நான் ஒரு ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி போட்டுக்கிறேன். ரெண்டாயிரரூவா அது போக என்டர்டெயின்மெண்ட் அலவன்ஸ், இது வாங்குறாங்க அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா மா வருஷத்துக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இதில் கிளைம் பண்ண முடியாது. என்டர்டெயின்மெண்ட் அலவன்ஸ் என்ன, விசிட்டர்ஸ் வராங்க, அவங்களுக்கு நம்ம செலவழிக்கணும், அதை அதை அலவன்ஸாக கொடுத்தாங்கன்னா ஐயாயிரரூவா வரைக்கும் அவங்களுக்கு டேக்ஸ் ரிபேட் வாங்கிக்கலாம், வருஷத்துக்கு, மாதத்துக்குலாம் கிடையாது. சரி, அது நான் ஒன்றும் போடலை. ஸோ இந்த ரெண்டாயிரத்தை கழிச்சா பதினாறு லட்சத்தில் பதினஞ்சு லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா வருது. இப்போது அடுத்தது போவோம், இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி, அதாவது வீட்டு சொத்து, வீடுங்கிற சொத்துலேருந்து வர்ற வருமானம் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டி, நம்மளே தங்கியிருக்கிறோம், அதில் என்ன வருமானம் சேர்க்குறோம்னா வருமானம் ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, சேர்க்க முடியாது. ஆனால் நீங்கள் லோன் வாங்கியிருக்கிறீங்க, லோன் வாங்கி வீடு கட்டியிருக்கீங்க, அது வரி வட்டி கட்டுறீங்க, பணமும் லோன் பணத்தையும் திருப்பி கட்டுறீங்க. லோன் பணம் திருப்பி கட்டுறது இன்கம் டேக்ஸில் அந்த செக்ஷன் எயிட்டி சிக்குள்ளே சேர்த்துக்கலாம், ஒன்றரை லட்சத்துக்குள்ளே தான். அது பிரயோஜனமாங்கிறது வேறு விஷயம், ஏன்னா நம்ம அதிகம் கட்டிக்கிறோமோ அவ்வளோதான் வருதுங்கிறத ரொம்ப நாள் அதை மாற்றாம வச்சுருக்காங்க. ஆனால் வட்டி பகுதி வந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் கழிச்சிக்கலாம் நம்ம தங்கியிருந்தோம்னா. ரெண்டு வீடு வரைக்கும் செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டியாக காட்ட முடியும். எப்படி? நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஒரு வீடு நம்ம தங்கியிருக்கிறோம், இன்னொரு இடத்துல வேறு ஊர்லேயோ இல்லை வேறு இடத்துலையோ பெற்றோர்கள் தங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு அசஸ்சிக்கு வந்து ஒரு வரி கட்டுறவருக்கு ரெண்டு வீடு வரைக்கும் செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டின்னு இருந்தால் அதை ஒத்துக்குவாங்க, பிரச்சனை கிடையாது.
ஆனால் வாடகை விட்டுட்டு போய் சொல்ல, ஏன்னா அங்கேருந்து கணக்கில் மாட்டினாங்கன்னா வம்பாய் போயிடும். வாடகை விடாமல் இருந்தாலும் செல்ஃப் ஆக்குபைடு காட்டிக்கலாம். அந்த ரெண்டு வீடுக்கும் சேர்த்து இதில் வட்டி லோனுன்னு கட்டுறதுக்கு வந்து இருபது ரெண்டு லட்சத்துக்கு மேலே எடுக்க முடியாது. இது ஒரு பாயிண்ட். அதிகபட்சம் என்ன வட்டி கட்டுறோமோ அதை கழிச்சிக்கலாம். ஆனால் ரெண்டு லட்சத்துக்கு மேலே போகக்கூடாது. இது வந்து செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டி. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. அவங்க ஜாயிண்ட் லோன் எடுத்திருக்காங்க ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியில். அப்படின்னா ரெண்டு பேருமே அதிகபட்சம் ரெண்டு ரெண்டு லட்சம் கிளைம் பண்ணிக்கலாம். சப்போஸ் அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வீட்டு வாடகை, வீட்டு லோனுடைய வட்டி கட்டுறது ஒரு மூணு லட்ச ரூபா கட்டுறாங்கன்னா ஆளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா அங்கே அவங்கவுங்க கணக்கில் கழிச்சிக்கலாம். நாலு லட்சம் கட்டுறாங்கன்னா ஆளுக்கு ரெண்டரை லட்சம். நாலு லட்சத்துக்கு மேலே போகுதுன்னா மீதியை விட்டுற வேண்டியது ரெண்டு ரெண்டரை லட்சம் வரும். ஒருத்தருக்கு பதிலாக ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டிக்கால அவங்களுக்கு நாலு லட்சம் ரிபேட் கிடைக்கிது, தனித்தனியாக ரெண்டரை லட்சமாக. ஏன்னா தனித்தனி கணக்காக போடுறோம், பண்ணிக்கலாம். இப்போது let out property, அதாவது வாடகை விட்ட ப்ராப்பர்ட்டி. வாடகைக்கு விட்டால் ஆக்சுவலாக வாடகை எவ்வளோ வாங்கணுமோ அது, இல்லைன்னா வாடகை வர வேண்டியது எவ்வளவோ அது. ஏன்னா வாடகை விட்டுருங்க வரலன்னு நம்ம சொல்ல முடியாது. அல்லது ஃபேர் ரெண்ட் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அது வந்து முனிசிபாலிட்டி ரூல் படி வரும். இந்த மூணில் எது அதிகம் அது கம்மி கிடையாது. ஸோ இது மாதம் பத்தாயிரரூவா வருது, அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்தாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா வாடகை வந்து. ஏன்னா ரவுண்டு ஃபிகர் போட்டிருக்க, எனக்கு மனக்கணக்காக போட்டிருக்கோன்னு வச்சுக்கோங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா annual value, gross annual value of the house property, let out property, அதாவது மொத்த மதிப்பு, மொத்த வருமானம்னு வச்சுக்கோங்க. இதில் முனிசிபல் டேக்ஸ், முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து கட்டுற டேக்ஸ் வந்து அந்த வருஷம் ஆறாயிரம்னு வச்சுக்கோங்க. அது கழிச்சா ஒரு லட்சத்து பதினாலாயிரம் ரூபா. இதில் இங்கேயும் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இருக்குது let out ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும். நம்ம தங்கியிருக்கோம்னு சொன்னால் நம்மளாக போட்டுக்கணும். நம்ம எப்படியும் அதுக்கு ஒன்றும் வருமானம், அதுக்குன்னு தனியாக வருமானம் கட்ட போகிறதில்ல. ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸும் கிடைக்கத்தான் செய்யும், அது நிறுத்த போகிறதில்ல. அதனால் அவங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கிடைக்காது. ஆனால் வாடகை வந்தால் அந்த வாடகை பணத்தில் இருந்து முனிசிபல் டேக்ஸ் கழிச்சு போய் மிச்சம் என்ன வருதோ அதுக்கு முப்பது பர்சன்ட்டு. ஸ்டா எதுக்காக ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்னா வீடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, வெள்ளை அடிக்க, இந்த மாதிரி செலவுகளுக்காக அது ஒரு முப்பது பர்சன்ட் கழிச்சிக்கலாம். ஸோ ஒரு லட்சத்து பதினாலாயிரத்தில் முப்பது நாலு முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு கழிச்சிக்கிட்டிங்கன்னா எழுபத்தி ஒம்போதாயிரத்து எண்ணூறு வருது. அது நான் இதில் போடல, அதை டேக்ஸில் சேர்க்கணும். இது ஒரு பார்ட். உங்களுக்கு ஏற்கனவே வருமானத்தில் அது இதையும் சேர்க்கணும், கூடுதல் வருமானமாக. ஆனால் இவர் இதுக்குன்னு லோன் போட்டிருக்காரு, வட்டி கட்டுறாருன்னு கட்டுச்சுக்கோங்க. வட்டி ரெண்டு வருஷம் ரெண்டு லட்சம் வரைக்கும் கழிச்சுக்கிறாங்க. ஸோ இப்போது எழுபத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூறு சேர்க்க வேண்டிய பணம், ஆனால் கழிக்க வேண்டிய பணம் ரெண்டு லட்சம். ஸோ நெட்டு ரிசல்ட் வந்து கழிக்க வேண்டியது ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இரநூறு மைனஸ் பண்ணிக்கலாம். சரி, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கட்டினா என்ன பண்ணுறது?
முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்ன வட்டி இருந்தாலும் எல்லாத்தையும் கழிக்கலாம் இருந்தது, அதையும் நிப்பாட்டாங்க. ரெண்டு லட்சம் தான் லிமிட்டுன்னு. மீதியை சப்போஸ் அவர் ரெண்டரை லட்ச ரூபா கட்டிருக்காரு, ரெண்டு தான் போட முடியுதுன்னா ஐம்பதாயிரத்தை தனியாக கேரிட் ஃபார்வர்டுன்னு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே கொடுக்கணும். அப்படி எட்டு வருஷத்துக்குள்ளே அதை சேர்த்துக்கணும். எப்போ ரெண்டு லட்சத்துக்கு கீழே இங்கே வட்டி கட்ட வேண்டி வருதோ அப்போ அந்த பணத்தை சேர்த்து கழிக்கிறதுக்கு, அதாவது அன்அட்ஜஸ்டட் லாஸ் அப்படின்னு சொல்லி கழிச்சிக்கலாம். ஆனால் எட்டு வருஷத்துக்கு மேலே பண்ண முடியாது. வீடு ஆக்குபை பண்ண பிறகு, வாங்கின பிறகு, கைக்கு வந்த பிறகு எட்டு வருஷத்துக்குள்ளே பண்ணணும், அதுக்கு மேலே கிடையாது. இது ஒரு பார்ட். இங்கேயும் ஸ்பௌஸ் தனித்தனியாக இருந்தாங்க கிளைம் பண்ணும்போது ஆளுக்கு பாதியாகவும் பண்ணிக்கலாம். ஆனால் வருமானத்தையும் கரெக்டாக பிரிக்க வேண்டும். இது ஒன்று. இப்போது let out ப்ராஃபிட்டில் நான் வந்து இதை கழிக்கிறது, நான் ரெண்டு லட்சத்தை முழுசாக எடுத்துக்கிட்டேன், செல்ஃப் ஆக்குபைட் கணக்கு. Let out ப்ராஃபிட்னா என்ன கணக்கு இருக்கோ அதை கழிக்கணும். இப்போ ரெண்டு லட்சத்தை நம்ம கழிக்க போகிறோம். எதுலேருந்து கழிக்க போகிறோம்? ஏற்கனவே நம்ம கால்குலேட் பண்ணால் பதினஞ்சு லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரத்தில் ரெண்டு கழிக்க போகிறோம். ரெண்டு கழிச்சோம்னா பதிமூணு லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரம் வருது. இன்னைக்கு இதுக்கு மேலே அதர் இன்கம், அதர் இன்கம்ல எதாவது வரும்னா சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட் அக்கௌண்ட்டு. ஏன்னா கேபிட்டல் கெயின் இதில் வராது, அது போடுறதுன்னா அது தனியாக கால்குலேட் பண்ணாது, நாங்கள் கொண்டு வரல. கேபிட்டல் கெயின் மட்டும் வேணால் தனியாக வீடியோ போடுவோம். அதை பற்றி எஸ்பி அக்கௌண்ட் இன்ட்ரெஸ்ட் ஒன்று, டிவிடெண்ட் வந்து அதையும் சேர்க்கணும். இது எவ்வளோ சொல்லியிருக்காங்களோ அதை இங்கே சம்பளத்தை சேர்த்துக்க வேண்டியது. ஸோ இப்போ இருபதாயிரம் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பதினாலு லட்சத்து பதினெட்டாயிரம் வந்துருச்சு கூட்டின பிறகு. இப்போ சேவிங்ஸுக்கு deduction chapter six A, chapter ஆறு ஏல வந்து செக்ஷன் எண்பது சியில் ஒன்றரை லட்சம் வரை பண்ணலாம். அது என்னென்னா ப்ராவிடென்ட் ஃபண்ட் எல்லாம் வரும், அது எதுன்னு அப்புறம் பார்ப்போம். அப்புறம் பென்ஷன், நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் இன்னொரு ஐம்பது சேர்த்துக்கலாம். நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் ரெண்டுமே சேர்த்து ரெண்டு லட்சம் ஆச்சு, ஒன்று ரெண்டு லட்சம் வச்சுக்கலாம். பட் தனியானா இதில் ஐம்பது, அதில் ஒன்றரை லட்ச ரூபா அப்படி வச்சுக்கலாம். வெறும் நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் மட்டும் நீங்கள் ரெண்டு லட்சம் போட்டாலும் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. அது எயிட்டி சியில் ஒன்றரை, இது ஒரு ஐம்பதும் அப்படி வச்சுக்க வேண்டியது. அதுலேயும் வரும் இதுலேயும் வரும், அந்த மாதிரி அதுக்கு அர்த்தம். எயிட்டி டி ஏன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ். மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து ஒரு குடும்பத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம். அது வரைக்கும் கிளைம் பண்ணி, அதுக்கு மேலே தான் கிடையாது. பட் இது வந்து கேஷில் இன்சூரன்ஸ் கட்ட முடியாது. நம்பர் நம்பர் டூ, வயசானவங்க அறுபது வயசுக்கு மேலே உள்ளவர் தான் அசசினா ஐம்பதாயிரம் வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து தன் குடும்பத்துக்கு. பேரண்ட்ஸ் குடும்பம் அவங்களுக்கும் சேர்த்து இன்சூரன்ஸ் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பேரண்ட்ஸ் வந்து அறுபது வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து ஐம்பதாயிரம் தனியாக போடுவோம். அப்போது ஒரு குடும்பத்துக்கு இவங்களுக்கு இருபத்தஞ்சு, அவங்களுக்கு ஐம்பதுனா எழுபத்தஞ்சு வரைக்கும் கிளைம் பண்ணலாம். அவ்வளவு இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு.
சரி, அசஸ்சி நம்மளே வந்து அதாவது வருமான வரி கட்டுறவங்களே அறுபது வயசுக்கு மேலே, அவங்களுக்கு பெற்றோர் அது இன்னும் எண்பது வயசுக்கு மேலே, அதுக்கும் மூத்தவங்க தான் இருக்கணும். ஸோ இவங்களுக்கு ஐம்பது, பெற்றோருக்கு ஐம்பதுன்னு சொல்லி ஒரு லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணலாம். இது வந்து எயிட்டி டியில் நான் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபா போட்டிருக்கிறேன். சரி, இதில் எயிட்டி டியில் இன்னொன்று இருக்குது, ஆனுவல் மெடிக்கல் செக்கப். அது எதுவும் பண்ணால் அஞ்சு லட்சம் அஞ்சாயிரம் வரைக்கும் கிளைம் பண்ணலாம், ஐயாயிரம் ரூபா கிளைம் பண்ணலாம். நான் இதில் அதை பண்ணலை, அது பண்ணிக்கலாம். பட் இருபத்தஞ்சுக்கு மேலே போகாது, ஐம்பது எழுபத்தஞ்சு ஒன்று மேலே போகாது, அதுக்குள்ளே இது. இப்போ இருபத்தி மூணில் ஐயாயிரம் அது செலவுன்னா இன்னும் ரெண்டாயிரம் சேர்த்துக்கலாம், இருபத்தஞ்சா வச்சுக்கலாம். லிமிட் வந்து அறுபது வயசு கீழே இருக்க குடும்பத்துக்கு இருபத்தாயிரம், அறுபது வயசுக்கு மேலே இருக்க பெற்றோர்களுக்கு ஐம்பதாயிரம், அறுபது வயசில் இருக்க இன்கம் டேக்ஸ் பேயரே அவர் குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் வச்சுக்கலாம். இப்படி இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். பெற்றோர் குடும்பத்துக்கும் தன் குடும்பத்துக்கும் தனித்தனியாக வச்சுக்கலாம். இருபத்தி மூணு சேர்த்தாச்சு. இப்போ எயிட்டிஜி டொனேஷன், பிரதம மந்திரி பிஎம் ரிலீஃப் ஃபண்ட் இருக்குது, முதலமைச்சருடைய ரிலீஃப் ஃபண்ட் இருக்குது, நேஷ்னல் டிஃபென்ஸ் ஃபண்ட் இருக்குது. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிபேட் பண்ணணும், நூற்றுக்கு நூறு அப்படியே கழிச்சிக்கலாம். அதில் ஒரு ஐயாயிரரூபா கழிச்சிருக்கிறேன், ஐயாயிரம் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். மற்றது எதனாலும் நீங்கள் போடலாம். ஆனால் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த நீங்கள் நோட்டீஸை பார்க்கணும், அந்த உங்கள் ஆர்டர் போட்டுப்பாங்க, இந்த பர்டிகுலர் ஆர்கனைசேஷனுக்கு டொனேஷன் வந்து ஐம்பது பர்சன்ட் நாங்கள் ரிபேட்டை அலோவ் பண்ணுறோம், அல்லது நூறு பர்சன்ட் அலோவ் பண்ணுறோம் போட்டிருப்பாங்க. அது எவ்வளோ காலம் பார்க்கணும், அந்த காலத்துக்குள்ளே நீங்கள் கட்டுறதுக்கு வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செக் பண்ண வேண்டியதில் எது எதுக்குன்னா, நேஷ்னல் டிஃபென்ஸ் ஃபண்டு செக் பண்ண வேண்டியதில்லை, அது பெர்மனெண்ட்டு. முதலமைச்சர் நிவாரண நிதிக்கும் கிடையாது, பிரதம மந்திரி நிவாரண நிதிக்கும் கிடையாது, பெர்மனெண்ட்டு. அதாவது நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, காலம் முழுக்க முழுக்க நீங்கள் எடுத்துக்கலாம்னு அர்த்தம். சரி, அதில் ஐயாயிரம் போட்டிருக்கேன். இதில் இந்த டொனேஷன் விஷயத்தை ஒரு சின்ன பார்டர் லைனில் உள்ளவங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணால் இது முடிச்ச உடனே. இப்போ எயிட்டி டிடிஏ அப்படின்னா சேவிங்ஸ் பேங்க்கில் இன்கம் உள்ளவங்க வந்து அங்கே இருபது போட்டிருப்பாங்க, அது பத்து வரைக்கும் எக்ஸம்ட். சப்போஸ் சேவிங்ஸ் பேங்க்கில் ஐயாயிரம் ரூபா தான் வந்துருக்குன்னா இங்கே ஐயாயிரம் எக்ஸம்ட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் சேர்த்தா டோட்டல் டிடக்ஷன் வந்து two lakhs thirty eight thousand, ரெண்டு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் ரூபா வருது. அதை கழிச்சோம்னா பதினோரு லட்சத்து எண்பதாயிரம். பதினோரு லட்சத்து எண்பதாயிரம் வந்து மூணு ஸ்லாபில் வருது. டேக்ஸில் அஞ்சு பர்சன்ட்டு, பதினஞ்சு பர்சன்ட்டு, சாரி அஞ்சு பர்சன்ட்டு, இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட். சரி, அது எப்படி? ரெண்டு லட்சத்துக்கு கீழே ரெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, அது ஜீரோ விட்டுருங்க. இப்போ இந்த பதினோரு லட்சத்து எண்பதை அப்படி பிரிக்கணும். இப்போ முதல்ல ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே அஞ்சு லட்சம் வரைக்கும் எவ்வளவு? அஞ்சு பர்சன்ட். இப்போது இந்த பதினோரு லட்சத்து எண்பதாயிரத்து அஞ்சு அஞ்சு லட்சம் வரைக்கும் பார்த்தேன். ஏன்னா முதல் ரெண்டரை லட்சத்துக்கு டேக்ஸ் கிடையாது, அடுத்த ரெண்டரை லட்சத்துக்கு அஞ்சு பர்சன்ட்டு, அஞ்சு லட்சத்துக்கு மேலே பத்து லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்ட்.
ஸோ மூணாவது பார்ட் இந்த மீதி பதினோரு லட்சத்தில் எவ்வளோ இருக்குது? பதினோரு லட்சம் எண்பதாயிரத்து எவ்வளோ இருக்குது? பத்து வரைக்கும் பார்க்கணும். ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பார்க்கணும். இந்த ஒரு லட்சத்து எண்பதாயிரத்துக்கு முப்பது பர்சன்ட்டும், அதுக்கு முந்தின ரெண்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மொதல் அஞ்சு ஜீரோ, அதுக்கப்புறம் அஞ்சு பர்சன்ட்னா பன்னெண்டாயிரத்து ஐநூறு, அஞ்சு லட்சத்துக்கு மேலே பத்து லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்ட்னா ஒரு லட்ச ரூபா. ஸோ ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரத்தையும் ஐம்பத்தி நாலாயிரம் வந்து முப்பது பர்சன்ட்டு ஒரு லட்சத்து எண்பதாயிரத்தில் உள்ள முப்பது பர்சன்ட், இதை கூட்டினோம்னா ஒரு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து ஐம்பது வருது டேக்ஸு. இந்த இதுக்கு education cess, higher education and primary education ரெண்டு ரெண்டு பர்சன்ட்டு, நாலு பர்சன்ட்டு, இதுக்கு ஆறு லட்சத்து அறுபது சாரி ஆறாயிரத்து அறுநூற்றி அறுபது கூட்டினோம்னா ஒரு லட்சத்து எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபது. இது வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியது. ஏற்கனவே எவ்வளோ கட்டுறீங்கன்னு கழிச்சிட்டு மீதியை கட்டணும். மாதம் மாதம் கட்டணும். நார்மலி மாதம் நூறுரூவா ஆவரேஜ் வந்தாலே மாதம் மாதம் கட்டணும்னு ரூல் இருக்குது. அதாவது ஆயிரத்தி இரநூறுவா வருஷத்துக்கு இருந்தால் கூட மாதம் மாதம் நூறு கட்டணும். அவ்வளோ கம்மியான தொகை கடைசியில் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லேயே கூட பார்த்துக்குவாங்க, பிரச்சனை கிடையாது. பட் ரூல் அந்த மாதிரி இருக்குது. என்ன டியூ இருக்கோ நூறுரூவா கீழே இருந்தால் தான் மாதம் மாதம் கட்ட வேண்டியது, நூறுரூவா இருந்தாலே கட்டணும். இது ஒரு பார்ட். இப்போது இந்த டொனேஷனை பற்றி பேச வரையில உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம ஏற்கனவே பேசிட்டோம் பழைய வீடியோவில். டேக்ஸபிள் இன்கம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்ததுன்னா அவங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. ரெண்டரை லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் உள்ள பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அவங்களுக்கு கிடையாது. சரி, இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த ஓல்டு ரெஜிமில் கணக்கு வச்சுக்கிட்டோம், ஒம்பது லட்சத்து ஐயாயிரம் ரூபா அவர் மொத்த பணம். அவருக்கு வந்து ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் கழிக்கிறாரு. இந்த சேவிங்ஸு நேஷ்னல் பென்ஷன் ஃபண்டோட சேர்த்து ரெண்டு லட்சம் கழிச்சாருன்னா ஒம்பது நாலு லட்சம் போயிடுச்சு. இப்போ அவருக்கு வந்து அஞ்சு லட்சத்து ஐயாயிரம். அஞ்சு லட்சத்து ஐயாயிரம் அப்படியே வச்சாருன்னா என்ன ஆகும்னா, அஞ்சு லட்சம் வரைக்கும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, அறுபது வயசு கீழே உள்ளவர்னு வச்சுக்கிடுமே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருபது பர்சன்ட் ஐயாயிரத்துக்கு இருபது பர்சன்ட் ஆயிரம், பதிமூணாயிரத்தி ஐநூறு, அதுக்கு ஒரு நாலு பர்சன்ட்டு ஒரு அறநூற்றி லட்ச ரூபா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு மேலே டேக்ஸ் கட்டணும். நீங்கள் அந்த அஞ்சு லட்சத்து ஐயாயிரத்து ஐயாயிரத்து donation national D defence fund ஒரு புண்ணியம் பண்ண மாதிரி ஆகுதுனாங்களே, இல்லைன்னா முதலமைச்சர் நிவாரணம் பிரதமர் நிவாரணத்துக்கு அனுப்பிட்டீங்கன்னா டேக்ஸே கிடையாது. பதினாலாயிரம் கட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் ஐயாயிரம் தான் செலவழிக்கிறீங்க. ஸோ அஞ்சு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வர்ற வரைக்குமே நீங்கள் அதை பண்ணலாம். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிட்டீங்கன்னா மீதி ஆயிரமாக மிஞ்சும். ஆயிரம்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு இருபது பர்சன்ட்ங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மிஞ்சும். இந்த மாதிரி இது எதுக்கு சொல்ல வரேன்னா, பார்டர் லைனில் இருக்கிறவங்க அதை டொனேஷன் போட்டு அஞ்சு லட்சத்துக்கு கொண்டு வந்தால் அவங்களுக்கு நஷ்டம் இல்லைன்னா அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா அஞ்சு லட்சத்துக்கு மேலே ஒரு ரூபா இருந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு ஸ்லாப் அஞ்சு பர்சன்ட் ஸ்லாப் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றையும் கட்டி மீதி இருக்கிற ரூபாய்க்கு அந்த பர்சன்டேஜ் இருபது பர்சன்ட்டுக்கு என்ன வருதோ அதை போடுவாங்க. அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த பார்டர் லைனில் இருக்கவங்க இது பண்ணுறது அவங்களுக்கு பலன். புண்ணியத்துக்கு புண்ணியமாக வச்சு டேக்ஸும் குறைஞ்சி போயிடும், செலவு குறையுது.
நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டினா கவர்மெண்ட் கட்டுறீங்க, டொனேஷன் நேஷனல் டிஃபென்ஸ் ஃபண்ட் கட்டினா அதுவும் கவர்மெண்ட் தான் கட்டுறீங்க, ஆனால் டொனேஷனாக கட்டுறீங்க, அவ்வளோ வித்தியாசம். அது வந்து அந்த பாதுகாப்புத்துறையில் உள்ள வேலை செஞ்சவங்களுக்கு உள்ள வெல்ஃபேருக்காக கொடுக்குறது அது. அது மாதிரி முதலமைச்சர் நிவாரணம், பிரதம மந்திரி நிவாரணம்னா தேசிய இடர், அந்த மாதிரி ஏதாவது நேச்சுரல் கலாமிட்டி எது நடந்ததுன்னா மக்களுக்கு பணமாக கிராண்டாக கொடுக்குறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க அந்த மாதிரி, அதுக்காக. சரி, இப்போ நம்ம வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணு வந்தாச்சு, பார்த்தாச்சு. இதுதான் இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன். இது எதை எது ரிபேட் வருதுன்னு பேசிட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கிறோம். எயிட்டி சின்னு பார்த்தோம். அதில் வந்து எல்லா ப்ராவிடன்ட் ஃபண்டும் உண்டு, எல்ஐசி ப்ரீமியம் என்ன கட்டுறமோ அது உண்டு, என்பிஎஸ்ல இருக்கிறது இங்கேயும் உண்டு, எயிட்டி சிசிடி ஒன் பின்னு நினைக்கிறேன், அது அதுலேயும் உண்டு. அப்போ அது இதில் ஒன்றரை லட்சம், அதில் ஒரு ஐம்பதாயிரம் அப்படி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதில் சுகன்யா சம்ரிதி எல்லாமே இதில் எது இருக்கும், ஹவுசிங் லோன் பிரின்சிபல் ரீபேமெண்ட் கூட இதில் சேர்த்துக்கலாம். பட் ஆனால் மொத்த லிமிட்டு ஒன்றரை லட்ச ரூபா. இது ஒன்று. இது மாதிரி மற்ற இதுகளும் எயிட்டி ட்ரிபிள் சியில் பென்ஷன் ஸ்கீம், அது ஒரு pension scheme, specified pension scheme, அது சேர்த்துக்கலாம். ஆனால் அது ஒன்றரை லட்சத்துக்கு மேலே வராது. எயிட்டி சிசிடி ஒன் வந்து அகைன் ஒன்றரை லட்சம் தான், ஆனால் ப்ரைவேட் எம்ப்ளாய்க்கு உள்ளது. இது வந்து அந்த பென்ஷன் ஃபண்டுக்கு போடுறது இதுவுமே. இந்த மாதிரி இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வரும். எயிட்டி டி வந்து நம்ம ஏற்கனவே மெடிக்கல் இன்சூரன்ஸ் பற்றி பேசிட்டோம். Eighty C C D C C D one B வந்து ரெண்டு லட்சம் கணக்கு சொன்னோம். எயிட்டி சிசிடி டூ வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு அவங்களுடைய சேலரியில் பிடிக்கிற வர்ற பணம் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கும், அதெல்லாம் வந்து எக்ஸம்டட் ஃபுல்லாகவே, அதுக்காக அது போட்டுருக்குறாங்க. லிமிட் வந்து அது ஆக்சுவலி அந்த கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷனுக்கு வந்து ஃபுல்லாகவே எக்ஸம்டட், அந்த மாதிரி கணக்கு. சரி, அது போக எயிட்டி டி வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், டிபெண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து எழுபத்தாயிரம் ரூபா. ஸ்பெசிஃபைடு ட்ரீட்மெண்ட் டிசபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதாவது டிசபிலிட்டின்னா என்ன, மாற்றுத்திறனாளி அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது ஊனமுற்றோர்னு சொல்கிறதால இப்போ அது நல்ல ஒரு டீசெண்டான பேர் மாற்றுத்திறனாளின்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி எயிட்டி டிடிபி வந்து ஆக்சுவல் ட்ரீட்மெண்ட், ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டு என்ன மாதிரின்னா கேன்சர் மாதிரி அந்த மாதிரி புற்றுநோய் இந்த மாதிரி லிஸ்டட் ஆகிட்டதுக்கு அது உண்டு. அது போக எயிட்டி இ வந்து ஹையர் ஸ்டடீஸ் காலேஜ் படிப்புக்கு லோன், பேங்க் லோன் எடுத்து அதுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்க, அந்த வட்டி எயிட்டி இயில் மொத்தமாக கழிச்சிக்கலாம். எவ்வளோ வட்டி கட்டினாலும் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வாங்கி அதை கழிச்சிக்கலாம். அது மாதிரி இது வந்து புதுசாக லோன் வாங்க எயிட்டி டபிள்யூ வந்து புதுசாக லோன் வாங்கினவங்க ஐம்பது லட்சத்துக்குள்ளே வேல்யூ மொத்தம் இருக்கும். அந்த சில கண்டிஷன்ஸ்லாம் உண்டு. ஒரு இன்னொரு ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா, ரெண்டு லட்சம் ஏற்கனவே இருக்குது, இன்னொரு ஐம்பதாயிரம் கழிச்சிக்கலாம், எக்ஸ்ட்ரா கழிச்சிக்கலாம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கினா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் வட்டி கழிச்சிக்கலாம் தனியாக. எதுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் பொல்யூஷன் இதெல்லாம் பொல்யூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு, காற்று மாசு குறைக்கிறதுக்கு, அது இல்லாமல் ஆக்கிறதுக்காக மின்சார வண்டிகள் வாங்கினா லோன் போட்டு வாங்கினா அது வட்டி கட்டினீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் வட்டியை இதில் கழிச்சிக்கலாம். அந்த மாதிரி கவர்மெண்ட் என்கரேஜ். இதெல்லாம் புதுசாக வந்த ரூல். நம்ம ஏடிஜி டொனேஷன் ப தெரியும், ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த மாதிரி ஹெச்ஆர்ஏ வாங்காதவங்க, ஹெச்ஆர்ஏ இல்லை ஆனால் வாடகை கட்டுறாங்கன்னா மாதம் ஐயாயிரம் ரூபா கணக்கு எயிட்டிஜிசியில் பண்ணலாம். அந்த அதுக்குரிய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்கு கொடுத்தா அதை அப்படியே எல்லாத்தையும் கழிச்சிக்கலாம். பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேஷன் கேஷாக கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். அஃபிஷியலாக கொடுத்தா அதையும் கழிச்சிக்கலாம். எயிட்டி டிடிஏ நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். சேவிங்ஸ் பேங்க் பத்தாயிரம் வரைக்கும் வட்டி வர்றது கழிச்சிக்கலாம். எயிட்டி டிடிபி அது ஐம்பதாயிரம் வட்டி வர்றவங்க, அதாவது அறுபது வயசானவங்க அதுக்கு மேலே உள்ளவங்க வட்டி வருமானம் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் உள்ள வட்டி வருமானம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே, ஐம்பதாயிரம் வரைக்கும் கழிச்சிக்கலாம். மீதியே அவங்க டேக்ஸ் கட்டணும். இது வந்து இந்த சேவிங்ஸு. இனி வர்ற ஒரே ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவில் வந்து filing I T R one two three four அது ரிலேட்டட் அதை பற்றி நம்ம பேச போகிறோம். நீங்கள் கமெண்ட்ஸ், அதாவது இந்த வீடியோனுடைய உங்களுடைய கருத்துக்கள், அது குறை இருந்தால் குறையும் சொல்லலாம், வேறு எதுவும் வேண்டுமென்றாலும் அதை பற்றியும் சொல்லலாம். முடிந்தவரை அந்த மாதிரி விஷயங்களை வீடியோ தயாரித்து வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.